எழுபத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
பூர்வ நாட்களையும் ஆதிகாலத்து ஆதிகாலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன்.
பூர்வ நாட்களையும் ஆதி காலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன். சங்கீதக்காரன் சொல்ற வார்த்தை எதை சிந்திக்கிறாரா? பூர்வ நாட்களையும் ஆதி காலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன். நினைக்கிறது வேற, சிந்திக்கிறது வேற. நினைக்கிறதுங்கிறது அப்படியே ஒரு நிமிஷம் அப்படி ஃப்ளாஷ்பேக் மாதிரி வந்துட்டு போறது. சிந்திக்கிறதுங்கிறது அதை குறித்து ஆராய்ச்சி பண்ணுவது, அதை குறித்து யோசிப்பது. சங்கீதக்காரன் சொல்றாரு, என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கறது மாத்திரம் அல்ல, அதை குறித்து என்ன செய்கிறேன்? சிந்திக்கிறேன், யோசிக்கிறேன். நான் கடந்து வந்த பாதையை கொஞ்சம் திரும்பி பார்த்து யோசிக்கிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம் கடந்து வந்த பாதைகளில் தேவன் நம்மை நடத்தின விதங்களை நாம் மறவாமல் சிந்தித்து யோசித்து அதை தியானிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு தேவை. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி ஜெபம், வேத வாசிப்பு ஒரு கிறிஸ்தவனுக்கு அவசியமோ ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருவதற்கு, அதே போல நாம் கர்த்தருக்குள்ள இன்னும் வளருவதற்கு நம்முடைய கடந்த கால வாழ்க்கையில கர்த்தர் நடத்தின விதங்களை நாம் மறவாமல் தியானிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு கட்டாயம் வேணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய எதிர்கால வாழ்க்கை எதை பொறுத்தது அப்படின்னா, நம்முடைய கடந்த கால வாழ்க்கையில் கர்த்தர் நடத்தினதை நினைத்து நினைத்து இந்த நிகழ்காலத்தில் நாம் சரியாய் நடப்பது தான் எதிர்கால வாழ்க்கையின் ஆசீர்வாதமே. அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த காலங்களில் கர்த்தர் நம்ம நடத்தினதை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா நிகழ்காலம் கொலாப்ஸ்ட் ஆயிடும். நிகழ்கால வாழ்க்கையில, இன்றைக்கு இருக்கிற வாழ்க்கையில தடுமாறுவோம். தடுமாற்றம் இது எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும். இனி வருகிற காலம் நாம நம்முடைய வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலமும் அது கர்த்தருக்கு மகிமையா இருக்கணும்னா இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை நமக்கு சரியா இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை சரியா இருக்கணும்னா கடந்த காலத்திலே கர்த்தர் நடத்தின விதங்களை தியானிக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கர்த்தர் எதை செய்தாலும் அதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அது ஆசீர்வாதமா இருக்கலாம், போராட்டமா இருக்கலாம், மேன்மையான காரியங்களா இருக்கலாம், அல்லது தள்ளப்பட்ட சூழ்நிலைகளா இருக்கலாம். ஆக எந்த பாதையிலே கர்த்தர் நம்மை நடத்தி வந்திருந்தாலும் அதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை நம்ம சரியாய் புரிந்து கொண்டுட்டு இந்த நாட்களை நாம் சரியாய் நாம் நடக்கும்போது எதிர்கால வாழ்க்கை மகிமையாய் இருக்கும். ஹல்லேலூயா. நம்ம கடந்த காலத்தை மறந்து வாழும் பொழுதுதான் நிகழ்காலம் நமக்கு போராட்டமாக மாறிடுது.
அநேக நேரங்களிலே நம் சத்தியங்களை அறிந்தும் வழிதவறி போவதற்கு காரணம் நம்முடைய கடந்த காலத்தை மறந்து விடுவது. அநேக நேரங்களிலே சில விஷயங்கள் சரி தவறு நம்ம தெரிந்திருந்தும் நாம் நிதானித்து முடிவெடுக்காமல் தடுமாறுவதற்கு காரணம் கடந்த கால வாழ்க்கையை நாம் மறந்து விடுவது. நீ புரிந்துக்கணும்னு சொல்றேனே. உதாரணத்துக்கு சவுல் ராஜாவாயிட்டான். ராஜாவான சவுல் எப்போ தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ, எப்ப தாவீதுக்கு பின்பதாக ஜனங்கள் நிற்க ஆரம்பித்தார்களோ, அந்த அதிலிருந்து தாவீதை கொல்லணுங்கிறத யாருடைய எண்ணம்? சவுலோட எண்ணம். எதனால? வாய்க்க தகராறா? இல்ல, சிங்காசனம் தகராறு. எனக்கு அப்புறம் யாரை உட்கார போறது? இவ ராஜாவாகிறதா? ஆடு மேய்க்கிற இவ ராஜாவாகிறதா? என் மகன் யோனத்தான் தானே ராஜாவாகணும், நான் ராஜாவாச்சே, என் பிள்ளை யோனத்தான் தான் ராஜாவாகணும், ஒரு ஆடு மேய்க்கிறவன் என்ன ஆக போறான்? ராஜாவாக போறானா அப்படிங்கிற எண்ணம் சவுல் இருதயத்துல வந்ததினால் தாவீதை துரத்துகிறான், கொலைகாரனாக மாறுகிறான், கர்த்தராலே தண்டிக்கப்பட்டான். அல்லேலூயா. இப்ப நல்லா கவனிங்க, சவுல் இப்ப ராஜா தான். ஆனா இவன் பழைய வாழ்க்கை என்னது? காணாம போன கழுதையை தேடி போனவன் இவன். இவன் ராஜவம்சம் கிடையாது. காணாம போன கழுதையை தேட போன இவனை கர்த்தர் பிடிச்சு எங்க உட்கார வச்சாரு? சிங்காசனத்தில். இதை சவுல் மறந்துட்டான். இதை மாத்திரம் ஒவ்வொரு நாளும் நினைத்து கழுதையை தேடி போன இந்த கழுதையை ராஜாவாக்கினீரேன்னு ஒரு எண்ணம் மட்டும் சவுலுக்குள்ள இருந்துச்சுன்னா, கழுதையை தேட போன என்னையவே ராஜாவாக்கினவர் ஆடு மேய்க்கிறவனை ராஜாவாக்குறது அவருக்கு லேசான காரியம். என்ன செய்திருப்பான்? வழி விட்டுருப்பான். கடந்த காலத்தை என்ன செய்துட்டான்? கழுதையை தேடி போனதை மறந்துட்டான். இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிற சிங்காசனத்தை நினைத்தான். அல்லேலூயா. மச்சான், எத்தனை பேர் புரிஞ்சது? இதாங்க நம்ம வாழ்க்கையில பிரச்சனை. நம்முடைய கடந்த கால வாழ்க்கையில நாம் எப்பொழுதுமே மறக்கக்கூடாத காரியங்கள் உண்டு. நீ பார்க்க போற செய்தியின் தலைப்பு மறக்கக்கூடாத மூன்று காரியங்கள். அதாவது கடந்த கால வாழ்க்கையில கர்த்தர் நடத்தின விதங்களில் ஒரு மூன்று காரியங்களை நாம மறவாமல் இருந்தால் நம்ம ஜீவியம் மகிமையாயிருக்கும். அல்லேலூயா. அதே சமயம் எதை மறக்கணுமோ அதை மறந்துடணும், எதை மறக்கக்கூடாதோ சொல்லுங்களேன், எதை மறக்கணுமோ அதை மறக்கணும், எதை மறக்கக்கூடாதோ. நமக்கு எப்பவுமே இந்த உல்டாவா செய்துதான் பழக்கம். எதை மறக்கக்கூடாதோ அதை அப்பவே மறந்துடுவோம். எதை மறக்கணுமோ அதை மறக்காம தூக்கத்தை தட்டி எழுப்புனா என்ன செய்வோம்? அல்லேலூயா. நன்றி மறப்பது நன்றென்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று என்று முடியும் திருக்குறளை எழுது.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. அப்படின்னு என்ன அர்த்தம்? நன்மையான காரியங்களை மறப்பது நல்லது இல்லை, தீமையானதை அப்பவே மறந்துரு, அதான் நல்லது. லேலூயா, லேலூயா. நாம் எப்பவுமே எப்படி தெரியுங்களா, கடந்த காலங்களில் நமக்கு வந்த போராட்டம், பாடுகள், மனிதர் செய்த துரோகம், மனிதர் செய்த தீமைகள், இதெல்லாம் மறக்க மாட்டோம். ஆனா கர்த்தர் நடத்தின அற்புதமான காரியம் என்ன செய்திடறோம்? மறந்துடணும். தீமைகள் நம்ம வாழ்க்கையில சகிக்க முடியாத கடினமான காரியங்கள், அதை மறந்துடணும். மனிதர்கள் செய்த துரோகங்கள், மனிதர் செய்த தீமை, அதை மறந்துடணுமா? எதை மறக்க கூடாதுன்னா, கர்த்தர் என்னை அற்புதமாக நடத்தினாரே அதை நான் மறப்பதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவரும் கிறிஸ்து இயேசுவை தரித்து கொண்டிருக்கிறீர்களே அப்படின்னு வேதம் சொல்லுது, கலாத்தியர் மூணு இருபத்தி ஏழுல. அப்போ இயேசுவை தரித்து கொண்டிருக்கிறோன்னா இயேசுவின் சுவாபம் நம்மள்ட்ட என்ன செய்யணுமா? வெளிப்படணும். இயேசு எப்படிப்பட்டவர்னா, எதை மறக்கணுமோ அதை மறந்துடுவாரு, எதை மறக்கக்கூடாது அதை என்ன செய்யறதில்ல, மறக்கிறது இல்லை. நீ வாசித்து பாருங்க, நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிங்க. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் அவர் ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் நம்மை என்ன செய்திருக்கிறாரா? யாரை மறக்கிறதே இல்லையா கர்த்தர் நம்ம என்ன செய்யறதில்ல. அதே எபிரேயர் ஆறு பத்தை வாசிங்க. பத்து.
ஏனென்றால் உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன் அன்புள்ள பிரயாசத்தையும்
ஏனென்றால் ம் ம் செய்து வருகிறதினாலும் ம் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே.
மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே.
அல்லேலூயா, அல்லேலூயா. எதை கர்த்தர் மறக்கிறது இல்லையா? நம்முடைய அன்பின் பிரயாசங்களையும் நீதியுள்ள கிரியைகளையும் கர்த்தர் என்ன செய்யறது இல்லை. அப்ப எதை ஆண்டவர் மறக்கிறது இல்லை? நம்மை மறக்கிறது இல்லை, நாம கர்த்தர் செய்ததை மறக்கிறது இல்லை. அதே கர்த்தர் நீ ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிங்க. எஸ், இதோ
இதோ, சமாதானத்துக்குப் பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது.
ம் ம் தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர், என் பாவங்களை எல்லாம் உமது முதுகு பின்னாக எறிந்து விட்டீர்.
தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு பாவங்களை
பாவத்தையெல்லாம் எங்க எரிஞ்சிட்டாரா? அப்படின்னு என்ன அர்த்தம்? இனி என்ன செய்ய மாட்டாத, நினைக்க மாட்டேன், நான் மறந்துடுவேன்றாரு. நம்மை நினைத்திருக்கிறாராம், நம்முடைய நல்ல கிரியைகளை நினைத்திருக்கிறாராம். எதை மறந்துடுறாராமா? நம்முடைய பாவங்கள், நாம் செய்த அருவருப்பான கிரியைகள். நாம மனம் திரும்பி தேவனோடு ஒப்புரவாகும் பொழுது கர்த்தர் நம்முடைய நீதியின் கிரியை நினைவில் வைக்கிறார். நம்முடைய பாவங்கள் என்ன செய்தாராம்? மறந்து விடுகிறார். அப்ப அவர் ஆராதிக்கிற நாம தீமை செய்தவர்களை மறந்துடணும், கர்த்தர் செய்த மகிமையானவைகளை மறக்காமல் இருக்கணும். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிந்தது? அப்ப நம்ம ஆவிக்கிற வாழ்க்கையில நாளுக்கு நாள் வளரணும் அப்படின்னா என் ஆண்டவரை போல மறக்கக்கூடாத காரியங்களை மறவாமல் வாழ பழகிட்டோம் அப்படின்னா நம்ம ஜீவியம் மகிமையா இருக்கும். அல்லேலூயா.